ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமங்கலம் செக் போஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். காலையிலே ரொம்ப வண்டி வெஹிக்கிள் நிற்கிது. கரெக்டாக ஒரு 6:30 மணி 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு நாங்கள் இங்கே உள்ளே வந்திருக்கோம்.
வண்டி ஏறுறானே.
ஃபுல் க்ரௌடாக இருக்குது. அதனால் அப்படியே பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு. ஃபுல்லாக காலையில் எல்லா சைட்லேருந்து லாரி எல்லாமே கிராஸ் ஆகிட்டு இருக்குது. Check post, border check post, Karnataka to Tamil Nadu. ஃபுல்லாக இந்த செக் போஸ்ட் நிறுத்தி நிறுத்தி போகிறதுனால தான் டிராஃபிக்காக இருக்குது. இருந்தாலும் செக் பண்ணி அனுப்புறது நல்ல விஷயந்தான்.
திம்பம் ஃபாரஸ்டா?
ஆமாம், இது சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட். அது வழியாக போயிட்டு திம்பம் ஃபாரஸ்ட் வழியாக நாங்கள் மைசூர் போகிறோம். மைசூர் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிற மாதிரி பார்ப்போம்.
அதான் மறந்துடா மைசூர் பாக்கு வாங்கிட்டு வந்துருக்கண்ணே.
மைசூர் பாக்கா?
மைசூர் பாக்கு, மைசூர் சாண்டல் சோப்பு.
மைசூர் சிலுக்கு இருக்குல்ல.
ஓகேவா?
போங்க போங்க. சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே செக் போஸ்ட்டை கடந்து போயிட்டுருக்கோம்.
அந்த லைகர் ரிசர்வ்
நம்மளுக்கு வந்து அப்படியே போர்டெலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. வனவிலங்குகள் நடமாடும் பகுதி போட்டிருக்கா?
சோவா போய்க்கிறவா
ஆமாம், டிரைவ் ஸ்லோ.
எனக்கு புளியை காமிச்சிடுறான்.
புலி தானே இன்னைக்கு காட்டுறோம் எல்லாத்துக்கும், பார்த்துக்கிறங்க.
செம்பிளு
புலி.
செம்பிளு
பிலி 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 பிலி. போன தடவை வரும்போது இங்கேயே இது பார்த்தாச்சுல யானை.
ஆமாம், கொஞ்சம் முன்னாடியே பார்த்துட்டோம். யானை கூட்டத்தையே பார்த்தோம்.
இப்போ நிறுத்த முடியாது மச்சான், பின்னாடி வருது.
எல்லாம் ஒன்றா வருது. நல்ல யானை, செம்ம க்ளோஸ். ரெண்டு அதுக்கு பின்னாடி இன்னும் ரெண்டு குட்டியெல்லாம் வருது. கொஞ்சம் மெதுவாக மெதுவாக. குட்டியை பாருங்க மக்களே, இவ்வளோ க்ளோஸில்.
இன்னைக்கு தான் நானும் பார்க்குறேன்.
மரத்துக்கு மட்டும்
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ. வருது, நம்மளை நோக்கி தான் வருது.
வருது.
நல்லா பக்கத்தில் வர்றான்.
கண்ணை குட்டியாக வருது.
நம்மளை பார்த்தோன்னே கொஞ்சம் குட்டி யானை இருக்கிறனால இதாகுது.
அந்த கிடைக்கும் போது வருது பாரு.
யானை இந்த தடவை நம்ம லக்கியில் எல்லாரையும் பார்க்கணும்.
பின்னாடி ஆளை காமிச்சிரு. ஒரு லக்கேஜ் சாமான் போட்டு வந்திருக்கு,
ஆமாம், அன்ஃபாஸ்ட் தான் அது.
என்ட்ரி கொடுத்தாச்சு.
அப்படி கொடுத்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் இடக்கு நாங்கள் முதல்ல ஒரு மான் பார்த்துட்டோம். என்னடா போயிட்டுருக்கா?
மான் போட்டோம்.
நிறுத்த மாட்டாமா?
இல்லைன்னா எங்கள் ஆள்
மொத்தம் 27 கொண்டை ஊசி போயிட்டே இருக்கிறோம். சத்தியமங்கலத்துலேருந்து அந்த மலை ஏறுறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் காடுகள்லாம்.
அடுத்த பட்டில் பார்த்துக்கலாம்.
சூப்பரான வியூங்க. அப்பா, எவ்வளோக்கு சன்ரைஸாக பாருங்க, சும்மா அள்ளுது. எவ்வளோ லாரி வருதுன்னு மட்டும் பாருங்க.
இங்கேருந்து ஒரு ஏகப்பட்ட லாரி போகுது, அங்கேருந்து ஏகப்பட்ட லாரி வருது. 22 கொண்டை ஊசி தாண்டியாச்சு, 23 வந்தாச்சு. இன்னும் நாலே நாலு தான் போயிட்டோண்டா ஃப்ளாட் ரோட்டுக்கு வந்துடலாம். 23. மலை ஏறும்போது ஒரு ரூல்ஸ் என்னென்னா, மேலே ஏறுறவங்களுக்கு தான் வழி ஃபஸ்ட்டு விடணும். அதான் காமனான ரூல்ஸு. அதுபடி அவங்களுக்கு நம்மளுக்கு நம்ம ஏறுறதுனால அவங்க நம்மளுக்கு வழி விட்டு நின்று தான் வர்றாங்க. நாங்களும் நிதானமாக போயிட்டுருக்குறோம்.
இன்னொரு விஷயம், நம்ம நிதானமாக போனால் ஆப்போசிட்லேயே வருவாங்க, ஆப்போசிட் ரோட்லேருந்து வருவாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வர்றது எப்படின்னா அடுத்த கொண்டை வீசி வளைவுலேருந்து இறங்குறதுக்கு வளைவாங்க. ஸோ நம்ம ஒரே ஆங்கிளில் தானே போகிறோம் அப்படிங்கிறப்ப நினச்சிக்கிறக்கூடாது.
ஆமாம், இதில் ரெண்டு சைடும் பார்த்து பார்த்து போகணும். ஒரே ஒரு இதில் போகாமல் லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைடும் மாற்றி இறங்கி ஏறும். நம்ம ஹில்ஸில் போகும்போது கொஞ்சம் இன்னும் கேர்ஃபுல்லாகவே போகிறது ரொம்ப நல்லது. எவ்வளோ லாரி போகுது பாருங்கள். காலையில் செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்து சரியான லாரிங்க. எப்படி அப்பா. இது கொண்டை ஊசி வளைவு, சத்தியமங்கலம் முடியுது. 27 ஏறியாச்சு, அவ்வளோதான். தமிழ்நாடு எல்லை முடிவு. கர்நாடகா என்னடா கர்நாடகாவுக்கு உள்ளே போகிறோம்.
கர்நாடகா காவாலையா
கர்நாடகா
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి.
மாநிலம் தொடக்கம் ஆரம்பம்.
அதான் தமிழ்நாடு எல்லை முடிவு, கர்நாடகா மாநிலம் உள்ளே போகிறோம். நன்றி, மீண்டும் வருக தமிழ்நாடு state.
wishes you the good luck for your travel.
போயிட்டே இருப்போம். வழியாக செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கோம். ரெண்டு செக் போஸ்ட்லையுமே காசு கிடையாது, ஃப்ரீ தான். லாரி அந்த மாதிரி வண்டிக்கு தான் காசு வாங்குறாங்க. ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கு வந்து காசு கிடையாது.
என்ன டவர் இல்லை?
ஏர்டெல் இல்லை, எவ்வளோ ஃபோன் இல்லை.
Welcome to Karnataka.
Kolar மாதிரி இவ்வளோ மக்கள் தொகை இருக்கு.
போயிட்டே இருங்க இர்ஷாத் அலி.
நல்லா ஐஸில் போகிற மாதிரி இருக்கும் மச்சான் கூலிங்கு.
வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. கர்நாடகா காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இங்கேயாவது நம்மளுக்கு வைல்ட் லைஃப் ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம்.
மாநில கொம்பு மாடு பிடிச்சி
மான் நிற்கிதோ?
மான் நிற்கிது, ஆனால் இர்ஷாத் நிற்க மாட்டாப்புல.
கொஞ்சம் ஏற்றி விடு.
குளிக்குமே பாபாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாப்ல.
ஃப்ரெண்ட்ஸ், காரில் போயிட்டே இருந்தோம். ஒரு ரெண்டு இடத்துல புள்ளிமான் நின்றுச்சு. இவன் வந்து வண்டியை நிறுத்தாமல் போயிட்டே இருக்கிறான். உங்களுக்கு நாங்கள் அடுத்த தடவை கண்டிப்பாக நிறுத்தி அதை எடுக்கிறோம்.
வியூவர்ஸுக்கு வந்து மான் வந்து அடிக்கடி காட்டினதுனால நமக்கு அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆமாம், அவர் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காப்புல, வேறு ஏதாவது எடுறான்ட்டு வந்ததுக்கு மானையாவது எடுப்போண்டா அப்படின்னு சொல்லி நம்ம
கரடி கிரடி வந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமாம், ஆனால் நம்ம வந்து கரடியை தான் கூட்டிகிட்டு வர்றோம். பின்னாடி காட்டுங்க.
போயிட்டே இருங்க.
நல்ல காடு மச்சான்.
ஆமாம் மச்சான், சூப்பராக இருக்குல்ல. நான் இந்த சைடு இப்போ தானே வரோம் ஜாவலு.
ஜர்னினா.
ஆமாம், நீ வந்திருக்கியா? Welcome to Mysore.
Welcome to Mysore Babu.
இதுதான் இந்த ரூமோட பார்க்கிங். நல்ல பெரிய பிளேஸ் தான், பார்த்துக்கிறங்க. ஆஹா விஷாதலே, மைசூருக்கு வந்து மைசூர் பேலஸ் பக்கத்துலேயே ரூம் போட்டிருக்கோம்.
சொல்லுங்க. ஆமாம், எவ்வளோ?
எவ்வளோ தெரியுமா ரூம் ரெண்ட்டு? 2000 ரூபா தான்.
பரவாயில்லையே.
உள்ளே வாங்க, எப்படி இருக்குன்னு அப்படியே மக்களுக்கு சொல்லுங்கள்.
வாவ், சூப்பராக இருக்கே. வாங்க தடி, எப்படி இருக்கீங்க?
2000 ருபீஸ்க்கு ஒர்த்து தான். நல்லா 4 பேர் தங்கலாம். எப்படி படுத்துக்கிற பாருங்க ஜாவலுக்கு.
நல்ல ஒரு பெஸ்ட் வியூ வாங்க, உங்களுக்கு காட்டுறேன், அப்படியே வாங்க.
என்னத்தை கட்ட போறிய?
அவர் பெஸ்ட் வியூ அப்படி காமிச்சிருங்க.
இதுதான் மைசூர் பேலஸ். மைசூர் பேலஸ்க்கு எதிர்த்தாப்புலேயே ரூமு. நல்லா பெட்டு வந்து ஸ்ப்ரிங் பெட்டு, குதிக்கிறாகா. போய் விழுங்க ஐசா, அதை ஜம்ப் பண்ணி விழுங்க பார்ப்போம். ஆஹா ஆஹா, அற்புதமாக இருக்கிறது. படுத்துட்டாப்புல நாங்கள் படுத்து பார்த்து தான் சொல்கிறோம்.
நான் தான் கண்ணை கட்டிட்டு இருக்கேன்.
அவர் பிறண்டாப்புல வந்தோடனே.
வாங்க திமிங்கலம்
கிளம்புங்க ஜிதேவி.
எடுத்துட்டு போங்க.
உள்ள வாஷ்ரூம் எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது.
தான் இருக்கு பேலஸ்.
போயிடும் மச்சான்.
இது ஜூவா பேலஸ்.
எவ்வளோ பெரிய மிரர் இருக்குது பாருங்க.
ஜூ ஆப்போசிட்ல இருக்கு. ஜூக்கு போயிட்டு வந்து அப்புறம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் போயிடுறாங்க.
ரெஸ்ட் ரூம் பாருங்க,
கீழே இருக்காங்கல்ல. ஏன் சார்?
நல்லா எல்லாமே பெருசாக இருக்குது. ஏ ஜாவலக்கே, என்ன மச்சான் வந்ததுலேருந்து திராட்சையை திண்டுக்கிட்டு இருக்கிறியா, படுத்து கிடக்குறியா?
சொல்லு மச்சான்.
எங்கே தான் கூப்பிட்டு போவிய? மைசூர் கொண்டுட்டியா?
இப்போ மச்சான் வந்திருக்கிறோம்.
ஆ
இப்போதான் எல்லாரும் ரெடியாகி நிற்கிறோம்.
ஆ,
இப்போ நம்ம வந்து ஜூக்கு போவோம்.
ஜூ கூப்பிட்டு போவீங்களா?
ஆமாம், ஜூக்கு போகிறோம்.
ஆ
ஜூக்கு போனால் எப்படியும் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு ஆயிரும்.
ஆ,
அதுக்கு இடையில நம்ம எனர்ஜி ஏற்றிட்டு போனால் தான் அங்கே போய் நம்ம நல்லா சுத்த முடியும்.
அதனால் திராட்சை கொத்து கொத்தா திராட்சையை தின்றுட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், தின்னு முடிச்சுட்டு போவோம்.
ஓகே
என்ஜாய் பண்ணலாம்னு வந்திருக்கோம்.
ஜூவை முடிச்சுட்டு இவர் எங்க பிலிப்பைனு அழைச்சிரும்
பிலிப்பைனுக்கு ஃப்ளைட்டு போச்சுன்னா அவரை ஏற்றி விட்ருவான்.
ஓகே, பேலஸ் போயிட்டு
நம்ம எல்லாம் அந்த பேலஸில் போயிட்டு பார்த்துட்டு வருவோம்.
பார்த்துக்கலாம்.
ஓகே, இன்னைக்கு ஃபுல்லாக ஃபன்னு தான்.
ஓகே,
நீ ஃபுல்லாக பண்ணதான்.
அவர் தான் கிங்கு.
வாங்க.
நைட்டில் கூட தூங்குற ஐடியா இல்லை.
இல்லை
ஆ, டான்ஸ் தான்.
என்ன நைட்டில் கலர்ஃபுல்லாக சுற்றுறோம் வெளியில்.
ஓகே,
ஆ, very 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 very.
ஒரே டான்ஸ் தான்.
ஆட்டோவில் கிளம்பிட்டோம் பஜாரை சுற்றி பார்க்குறதுக்கு.
குரு ஸ்வீட்ஸ் மார்ட் அங்கே தான் போகிறோம். மைசூர் பாக்கு வாங்க. ஃபுல்லாக கடையில் எல்லாமே ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள். மைசூர் ஃபேமஸ் இந்த கடை தான். மக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதோடு சேர்த்து நாங்களாம் அந்த மைசூர் பாக்கை வாங்கிட்டு கிளம்புறோம். அப்படியே அடுத்த ரவுண்ட்ஸ் போவோம். டேஸ்ட்டு சாம்பிள் தந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. இந்த மைசூரில் இந்த கடை வந்து மைசூர் பாக்கு ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஃபேமஸான கடைக்கு தான் வந்திருக்கோம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. மச்சான் ஒரு வழியாக வாங்கி முடிச்சிட்டியா?
இப்படி காட்டு மச்சான், இப்படி அங்கிட்டு தமிழ் இங்கிலீஷ் தெரியுது மாதிரி மச்சான்.
தூக்குங்க. எத்தனை கிலோ?
ஒரு
குரு ஸ்வீட் மார்ட்
4 கிலோ, 4.5 கிலோ.
இதை பாருங்க, நீளமா இருக்கு.
4.5 கிலோ வாங்கிட்டியா? இன்னைக்கு ஒரு புடி.
இது 1/4 கிலோ பாருங்க.
போமா? வாங்க வாங்க.
குதிரை எங்கடா? குதிரை பின்னாடி இருக்கு மச்சான். குதிரை எங்கடா? குதிரை பின்னாடி இருக்கு மச்சான்.
எல்லாரும் பாருங்க.
குதிரை காமிப்பான்.
பிக்சரை பார்த்தாலே காசி
போயிடு மச்சான், போயிடு.
காசி படம் மாதிரி மச்சான் இருக்கு.
இப்போ க்ளோஸ் பண்ணு. இங்கே உள்ள அலோ இல்லை. ஹை ஹை மொபைல் இருக்கு. இது அது
க்ளோஸ் பண்ணு, ஆஃப் பண்ணு.
மால் பேலஸ்.
இறங்க இறங்க இறங்க.
இது நூக்கிது ரூட்டில் ஸ்ட்ரைட் போவோம். ஹைவே இருக்கு. ஹைவேனா டவுன் இருக்குண்ணா. அங்கே ஒரு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப்.